பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. தலைப்பில்லாமல் பேசக்கூடாது, குறிக்கோள் இல்லாமல் வாழக்கூடாது. அப்படி குறிக்கோளோடு வாழ்ந்தவர்கள் தானும் வாழ்ந்தார்கள், மற்றவர்களையும் வாழ வைத்தார்கள். அப்படி வாழ்ந்து காட்டியவர்களிலே முதன்மையானவர்கள் என்று சொன்னால் தெய்வ புலவர் திருவள்ளுவர் முதல் பல பல கோடான கோடி ஞானிகளும் மேதைகளும் மகான்களும் ஆவார்கள். ஆகவே மனிதர்களுடைய வாழ்க்கையிலே இந்த ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு இன்றியமையாத ஒரு அற்புதமான ஒரு விஷயமா இருக்குது. அதாவது பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருமே அந்த காலத்துல இருந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ஞானத்தை தன்னோடு சம்பந்தப்படுத்தி கொண்டவர்கள். அப்படிப்பட்ட ஒரு பெருமானுடைய வரலாற்றை தான் இன்னைக்கு வந்து நம்மளுடைய காணொலியில நம்ம வந்து பார்க்க போறோம். அதுலயும் திருஞான சம்பந்தர்களுடைய வரலாறு வந்து எப்படியாகப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞான சம்பந்தர் பிறக்கும் போதே ஞான நிலையோடு அவதரித்தவர். சீரவர் வயல் பொழில் திருஞான சம்பந்தர் புனிதவாய் மலர்ந்தெழுந்த சீரவர் வயல் பொழில் மிகுசைவ துறை விளங்க மணிலே உதித்த மறிக்கொழுந்து. ஆக இப்படிப்பட்ட அவர் அவர் அவதாரம் பண்ணும் போதே திரு அவதாரம் செய்தார் அப்படின்னு சொல்லிதான் சேக்கிழாரே வந்து ஞான சம்பந்தரை வந்து குறிப்பிடுறார். அதாவது பிறக்கும் போதே ஞான நிலையோடு பிறந்தவர் திருஞான சம்பந்தர். அப்படியாப்பட்ட அந்த திருஞான சம்பந்தரனுடைய அதாவது ஒரு நாள் அவருடைய தாய் தந்தைக்கு தவமிருந்து பெற்ற குழந்தை திருஞான சம்பந்தர். அவருக்கு வந்து திருமணமாகி எத்தனையோ வருஷங்கள் குழந்தை இல்லாம இருந்தப்போ அங்கே அவங்க இருக்கக்கூடிய அந்த அற்புதமான அந்த நகரம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சீர்காழி. சீர்காழி அப்படின்னாலே தோணிபுரம்னு பேரு, பிரம்மபுரம்னு பேரு, சிவபுரம்னு பேரு, சக்கரபுரம்னு பேரு. அந்த மாதிரி எத்தனை பெயர்களை கூடிய முக்தி தரக்கூடிய ஸ்தலங்கள் நிறைய இருக்கு. அதுல ஒன்னாவது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ சீர்காழி. சீர்காழியில இருக்கக்கூடிய தோணியப்பர் சட்டைநாதர்னு பேரு. அங்க சுவாமி அவ்வளவு அற்புதமாக காட்சி தருகிறார். அப்படிப்பட்ட அந்த ஒரு ஆலயத்துல ஒரு நாள் மூணு வயசு இருக்கும்போது, திருஞான சம்பந்தர் பிறந்து மூணு வயசு இருக்கும்போது அவருடைய தந்தையார் வந்து சீர்காழியில இருக்கக்கூடிய சட்டைநாதரை தரிசனம் பண்றதுக்காக அங்க இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்துல நீராடி விட்டு அந்த அதை ஒரு மந்திரம், அகமர்ஷ்ண மந்திரம்னு பேரு. அந்த தண்ணிக்கு வெளியே இருந்து சொல்றதை விட தண்ணிக்குள்ள இருந்து சொன்னா நூறு மடங்கு ஆற்றல் அதிகம். அதனால அந்த மந்திரத்தை வந்து திருஞான சம்பந்தரனுடைய தந்தையார் வந்து தண்ணிக்கு அடியில இருந்து அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணிட்டு இருக்கார். மூணு வயசு குழந்தை இங்க பக்கத்துல நின்னு பாத்துட்டு இருக்கு. அந்த மூணு வயசு குழந்தைக்கு தெரியாதா அப்பா இங்கதான் மூழ்கி இருக்காருன்னு? அது அந்த குளத்தை பார்த்து அழல, நேரா அந்த இருக்க கோவில் கோபுரத்தை பார்த்து அழுகிறது. அம்மே அப்பா என்று அழுது உரைத்த நல்ல அற்புதமான பெருமான் திருஞான சம்பந்த பெருமான். அப்பா இங்க முழுகி இருக்காரு, இங்க பக்கத்துலதான் அக்ரஹாரம் வீடு இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா தன்னுடைய அப்பா இங்கதான் இருக்காருன்னு அந்த குழந்தைக்கு தெரியும், அம்மா அந்த பக்கம் அங்க வீட்டுலதான் இருக்காங்கன்னு தெரியும். ஆனா உலகத்திற்கே தாயும் தந்தையுமான சிவபெருமானை பார்த்து அந்த தோணியப்பரனுடைய கோபுரத்தை பார்த்து தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி காதுடைய சொடலை பொடி பூசி அப்படின்னு தேவார பாடல்ல முதல் முதல் பாட்டு. தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி காதுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கல்வன் அப்படின்னு அவர் பாடும்போது அந்த குளத்துல இருக்க தந்தை வரல, இந்த பக்கத்துல வீடு இருக்கு, அங்கிருந்து தாய் வரல. உலகத்திற்கே தாயும் தந்தையுமான சிவபெருமானும் இறைவனும் இறைவியும் ரிஷப வாகனத்திலே ரிஷபாரூடனராக அந்த குழந்தைக்கு காட்சி தருகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு காட்சியை மூணு வயசுலயே அந்த குழந்தை பெற்றிருக்குன்னா அது எப்படி ஒரு அற்புதமான ஒரு குழந்தையாக இருக்கும் அப்படிங்கிறத நினைச்சு பார்த்துக்கோங்க. அம்பாளும் சிவபெருமானும் முருகனா நினைச்சாங்களாம் ஞானசம்பந்தரை. அவ்வளவு ஒரு பெருமை குறவ குரியவர் ஞானசம்பந்த பெருமான். அதாவது இப்போ அவர் தலங்கள் தோறும் சென்று யாத்திரை பண்ணி எல்லா விதமான சைவ தலங்களுக்கும் சென்று பாடிய பாடல் பா பாடியவர், சைவத்தை நிலைநாட்டியவர் thirugnanasambandar. அப்படிப்பட்ட அந்த திருஞான சம்பந்தருக்கு வந்து அவர் மூணு வயசு இருக்கும் போதே அம்பாள் வந்து அவர் அவர் பொன் கிண்ணத்துல ஆஹ் ஆஹ் பொன் கிண்ணத்துல ஞானப்பால் கொடுக்கும் போது அப்போ சிவபெருமான் சொல்றாராம், சிவஞானத்தையும் குழைத்து கொடு அம்மா அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம் பொன் வண்ண அமுத பாலில் சிவஞானத்தை குழைத்து கொடுத்தாங்களாம் அந்த ஞான சம்பந்தருக்கு. அன்னையிலிருந்து அவர் பாடத் தொடங்கினார். அவர் தலங்கள் தோறும் சென்று அவர் பாடிக்கொண்டே இருந்தார். சிவபெருமானுக்கும் மதுரைக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. சிவபெருமான் வந்து திருமணம் செய்தது மதுரை மீனாட்சிய. அதே மாதிரி முருகப்பெருமான் வந்து உக்கர பா உக்கரகுமார பாண்டியனா மீனாட்சியினுடைய வயித்துல அவதாரம் பண்ணி, அதான் திருப்பரங்குன்றத்தில் இப்போ அந்த சுவாமியினுடைய உற்சவருக்கு பேர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா உக்ரகுமார பாண்டியன் தான் பேரு. இப்பவும் மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கும்போது அந்த திருப்பரங்குன்றத்திலிருந்து அந்த உற்சவரை எடுத்துட்டு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வருவாங்க. அது ஏன்? ஏன்னா அவரும் ஒரு பாண்டிய வம்சத்தினர் தான். அந்த மாதிரி பாண்டியர்களுக்கும் சொ- சொ- சொக்கநாதரான சுந்தரேஸ்வரருக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. மங்கையர்க்கரசியார் வந்து பாத்தீங்கன்னா சோழ நாட்டுடைய மகாராணி. அவரை வந்து பாண்டிய நாட்டுக்கு வந்து மணமுடித்து வச்சிருக்காங்க. அப்ப அந்த பாண்டிய மன்னனுக்கும் சோழ மகாராணிக்கும் ஆஹ் திருமணம் ஆகுது. அன்னையிலிருந்து அந்த மங்கையர்க்கரசியார் நெத்தி நிறைய திருநீர் வச்சா அப்போ அங்க சமணர்கள், அதாவது ஜெயின் இப்ப சொல்றோமே, அந்த சமணர்கள் வந்து அப்போ மதுரையை ஆக்கிரமிச்சதுனால பாண்டிய மன்னனை மக்களை ஆக்கிரமிச்சு கொஞ்சம் கொஞ்சமா மன்னனையும் ஆக்க ஆக்கிரமிச்சு அந்த பாண்டிய மன்னனையும் வந்து யாரு சமணர்கள் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. இப்போ இப்ப பாண்டிய மன்னன் சமண சமயத்துக்கு மாறிட்டான். அவன் வந்து திருநீர் வச்சா தோஷம், ஆஹ் சிவபெருமான் பேரை கேட்டா ஒரு டைம் குளிச்சுட்டு வந்துருவாரு. யாராவது திருநீர் வச்ச முகத்தை பார்த்தாலே குளிச்சுட்டு வந்துருவார். மங்கையர்க்கரசியார் வந்து திருநீர் வைக்காம இருக்கவே முடியாது. இறைவனுக்காக திருநீர் வை வைக்காம கூட அவர் ஒரு நாள் கூட இருக்க முடியாது. ஆனா அவருடைய கணவர் வந்து அந்த அம்மாவை பார்த்தாங்கன்னா போய் போய் குளிச்சுட்டு குளிச்சுட்டு வந்துடுவார். பார்க்க குத்தம், அது வந்து மிகப்பெரிய மகா பாவம்னு அப்ப நம்பி இருக்காங்க அந்த மன்னன். அதனால மங்கையர்க்கரசியார் வந்து ஆஹ் அவர் கணவரை பாக்குறதே விட்டுட்டார். அவங்க தனியா வந்துட்டாங்க, தனியா வேற ஒரு மாளிகையில வந்துட்டாங்க. அப்போ அவ- அவங்களுடைய பக்தி எந்த அளவுக்கு பாருங்க, தன்னுடைய கணவனை கூட விட்டுவேன், ஆனா நான் பூஜிக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருநீரை நான் நிறுத்தவே மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு மங்கையர்க்கரசியார் பேசியிருக்காங்கன்னா, அப்ப அப்ப இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் பக்தி எவ்வளவோ வேறுபடுது இல்லையா? அப்போ மங்கையர்க்கரசியார் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அப்போ இந்த மன்னனை மாத்தணும், மக்களை மாத்தணும், இந்த சமயத்தை மாத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது குலச்சிறையார்னு அந்த நாட்டினுடைய மந்திரி, அவரும் ஒரு நாயன்மார் தான், பாண்டிய நாட்டு மந்திரி குலச்சிறையார். அந்த குலச்சிறையார் வந்து பாத்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசரும் அந்த ஞானசம்பந்தரும் ஒரு இடத்துல தங்கி இருக்கிறதாக கேள்விப்பட்டு அந்த இடத்துக்கு குலச்சிறையாரும் மங்கையர்க்கரசியார் அனுப்பி வைத்து திருவாலவாய், அதாவது அப்போ இருக்கிறதுக்கு மதுரைக்கு ஆலவாய்னு பேரு, அந்த ஆலவாய் கஷேத்திரத்திற்கு ஞானசம்பந்தர் வந்தால்தான் சைவம் தலைக்கும், வே என்ன மிகு சைவ துறை விளங்க புனிதவாய் மலர்ந்தெழுந்த வேதத்தின் தனிச்சுவை மண்ணிலே உதித்த மறிக்கொழுந்து வேதிய சூடாமணியாகிய ஞானசம்பந்தர் வந்தால் இந்த தேசம் தலைக்கும் அப்படின்னு அந்த மக்கள்லாம் நினைச்ச உடனே அங்கே இருக்கக்கூடிய மன்னனுக்கே தெரியாம அந்த ஞானசம்பந்தரை கூப்பிடுறதுக்கு போறாங்க. அப்போ பக்கத்திலே வயதில் மூத்த அப்பர் பெருமான் அருகிலே இருக்கிறார். அப்ப அப்பர் பெருமான் சொல்றார், இன்னைக்கு நாளும் கோளும் சரியில்லை, நாளும் கோளும் நல்லா இல்லை, இந்த நவகிரகங்கள் கொஞ்சம் அப்படி இருக்கே அப்படின்னு ஞானசம்பந்தர் கிட்ட சொல்றார். அதுக்கு ஞானசம்பந்தர் என்ன பதில் சொல்றாருன்னா, சிவபெருமானுடைய பக்தர்களாக இருக்கக்கூடிய நமக்கு நாளும் கோளும் எந்த பிரச்சனையும் செய்யாது, நம்ம தைரியமா போலாம் அப்படின்னு சொன்ன உடனே, இருந்தாலும் கொஞ்சம் மனசு தடுமாறுறதே அப்படின்னு அப்பர் பெருமான் சொல்ல அவர் ஒரு அற்புதமான ஒரு பதிகம் பாடுகிறார். கோளறு பதிகம்.
வெயிறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்து அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அதாவது சிவபெருமானுடைய அடியார்களை எந்த விதமான ஒரு நாளும் கோளும் எதுவுமே செய்யாது. அப்போ கோளறு பதிகம் பாடிக்கிட்டு பாடி முடிச்ச உடனே அந்த ஞானசம்பந்தரை கூட்டிட்டு அவர் மதுரைக்கு போறாரு. மதுரைக்கு வெளியே வைகை ஆறுக்கு அந்த பக்கம் அவருடைய கால் களைப்பின் காரணமாக ஒரு குடில்ல தங்கியிருக்காங்க. பாண்டிய மன்னன் கிட்ட போய் சமணர்கள் எல்லாம் அவர் எங்கேயோ ஒரு சின்ன குழந்தையா, அவரு ஞானப்பால் கோட்டினாரா, மூணு வயசுல பாடினாரா, அப்படி இப்படின்னு சொன்ன உடனே இதெல்லாம் அந்த மன்னனாலையும் நம்ப முடியல, சமணர்களாலையும் நம்ப முடியல. அவங்க இருக்கிற இடத்துக்கு தீ வச்சிடணும் அப்படின்னு சமணர்கள் கேட்ட உடனே நீங்க என்னமோ பண்ணிக்கோங்கன்னு ராஜா சொல்லிட்டார். அப்ப அந்த மன்னனுக்கு எவ்வளோ ஒரு ஒரு அகம்பாவம். அதனால அவரு தங்கியிருந்த கூடிய திருமதத்திற்கு தீ வைக்கிறார்கள். அப்போ ஞானசம்பந்தர் சொல்றார், இது நம்ம கும்பிடக்கூடிய சிவபெருமானே ஜோதி ஸ்வரூபம், இந்த நெருப்பு நம்மள ஒண்ணும் பண்ணாது, இது பையவே சென்று பாண்டியருக்கு ஆவுக அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியன் உடம்பு ஃபுல்லா வெந்து கொப்பளம் புடிச்சு அவருக்கு வந்து எப்படின்னா ஒரு வெப்பு நோய் தாக்கிடுச்சு. அதனால அவர் அவரால் நகர முடியல, எந்திரிக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல. அப்போ மங்கையர்க்கரசி தேவியார் அழுது புலம்பி கேட்கும்போது மங்கையர்க்கரசியார் இருக்கக்கூடிய மாளிகைக்கு ஞானசம்பந்தர் வரார். அப்போ ம மங்கையர்க்கரசியாரை பார்த்தா மீனாட்சியாகவே நினைத்து ஞானசம்பந்தர் பாடுறார். வரிமலையமானி அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பாட்டுல ஆரம்பிக்கிறார். அப்படி ஆரம்பிச்சு திருஞான சம்பந்தர் வந்து மதுரைக்கு வந்த உடனே பாண்டிய மன்னனை வந்து எங்களை எப்படியாச்சும் காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லும் போது சமணர்கள் வந்து ஒரு ஒப்பந்தம் வைக்கிறாங்க. பாண்டிய மன்னனுக்கு பாதி உடலுக்கு நாங்க வைத்தியம் பண்றோம், மீதி பாதி உடலுக்கு நீங்க வைத்தியம் பண்ணுங்க, யாரு பண்ற வைத்தியம் ஜெயிக்குது அப்படின்னு பாப்போம் அப்படின்னு. அவங்க வந்து சந்தனத்தை அரைச்சு போடுறாங்க, ம அந்த மயில் தோகையை வச்சு விசிறாங்க, அதுல மருத்துவம் பண்றாங்க, சரியாகவே இல்லை. ஆனா ஞான சம்பந்தர் அந்த இந்த ஆலவாயப்பர் அந்த சுந்தரேஸ்வரனுடைய அந்த திருநீர் அது வந்து இந்திரனுடைய சாபத்தையே தீர்த்தது அதுதான். அதை கொண்டு வர சொல்லி அதிலிருந்து ஒரு கைப்பிடி திருநீர் எடுத்து திருநீற்று பதிகம் பாடுகிறார். அதாவது மந்திரமாவது நீரு, வானவர் மேலடு நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, செந்துவர்வாய் உமைப்பங் திரு ஆலவாயான் திருநீரு. அதாவது மதுரையில் இருக்கக்கூடிய சுந்தரேஸ்வரரை புகழ்ந்து அந்த ஆலவாயான் திருநீரை எப்படி நம்ம தேகத்துல பற்றுச்சுனாலே நம்ம பண்ண பாவங்கள் எல்லாம் போயிடும் அப்படின்னு அவருடைய தேகம் முழுக்க அஹ் பரப்புன உடனே அந்த வெப்பு நோய் குணமாகுது. அப்போ சமணர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய சிவபெருமானுடைய இந்த சிவலீலார்ணவம், திருவிளையாடல் புராணம், தேவாரம், திருவாசகம், சிவபுராணம், பதினெட்டு புராணம், வேதங்கள், அதாவது இந்து மதத்துல என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கோ எல்லாத்துலயும் ஒரு ஏட்டுல எழுதி அதை தண்ணியில விடணும். அது வந்து எதிர் திசையில நீந்திட்டு வந்து கரை ஒதுங்குச்சுன்னா நீங்க ஜெயிச்சிட்டீங்க. இன்னொரு வாதம், இது அனல்வாதம் புனல்வாதம்னு பேரு. அனல்வாதம்னா இந்த எல்லாத்தையும் போட்டு கொளுத்தணும். கொளுத்தி அது வந்து எரியாம அப்படியே பச்சையாவே இருக்கணும், ஓலை எரியக்கூடாது. இந்த ரெண்டு வாதத்தையும் நீங்க ஜெயிச்சீங்க அப்படின்னா உங்கள் சமயத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சமணர்கள் சொன்னனால முதல்ல புனல்வாதம் பண்றாங்க. அதாவது ஓடுற வைகை ஆத்துல விடுறாங்க. அது அந்த ஏடுகள் எல்லாம் இப்படி இப்படி அடிச்சிட்டு வந்து கரை ஒதுங்கி ஒரு இடத்துல போய் விழுகுது. அதுதான் இன்றைக்கும் மதுரைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய திரு ஏடகம். அங்கே இருக்கக்கூடிய இறைவன் திரு ஏடகநாதர் அப்படின்னு அங்க இருக்காரு. அங்க ஞானசம்பந்தர் பதிகம் பாடிய ஸ்தலம். ஆஹ் அந்த அந்த இடத்துல வந்து திரு ஏடகத்துல ஏடுகள் ஒதுங்கிட்டு அந்த ஒதுங்கின ஏடுகளை எல்லாம் எடுத்து பார்க்கும்போது அதுல இருக்க எழுத்துக்கள் அழியாம அப்படியே இருந்தனால புனல்வாதத்திலேயே ஜெயிச்சிட்டீங்களா, அனல்வாதத்துல ஜெயிச்சாதான், ஏன்னா இது கூட அடிச்சிட்டு வந்து ஒதுங்கிருச்சு, இதெல்லாம் நாங்க நம்ப மாட்டோம், பச்சை ஓலை பச்சையாவே இருக்கணும், நெருப்பு வச்சாலும் சொன்ன உடனே பாண்டிய மன்னனுக்கும் கோபம் வந்துருச்சு. இவர் தான் ரெண்டு இதுல எனக்கு சரி பண்ணிட்டாரு, நீங்க ஒண்ணும் பண்ணல ஆஹ் அப்படின்னு சொன்னனால பாண்டிய மன்னன் வந்து இதெல்லாம் இல்ல, எனக்கு இதை வச்சாதான் நான் நம்புவேன் அப்படின்னு சமணர்கள் சொன்னனால சமணர்களுக்காக மறுபடியும் அதெல்லாம் அந்த தரை ஒதுங்கிய ஏதையெல்லாம் எடுத்து கொளுத்துறாங்க. கொளுத்துனா ஒண்ணு கூட எரியல. அதே மாதிரி அந்த சமணர்களும் பண்றாங்க, அவங்களுடைய ஓலைகளை எல்லாம் எழுதி போடுறாங்க, அது பத்தி எரிஞ்சிருச்சு, சாம்பலாயிருச்சு. ஆனா நெருப்பு எரியுது, ஆனா அந்த ஓலை ஒண்ணாவல, அது அப்படியே இருக்கு. இவ்வளவு அற்புதமான விஷயங்கள் வந்து ஞானசம்பந்தர் பண்ணியிருக்கார். அது மட்டும் இல்லாம மயிலை, அதாவது திருமயிலைன்னு பேரு, சென்னையில கபாலீஸ்வரர் கோவில்னு இப்ப சொல்றோம். அங்க போய் சாம்பலாக இருந்த ஒரு பெண்ணை மறுபடியும் உயிர் பெற வைக்கிறார், பூம்பாவை. பிறகு அவருடைய திருமணத்து போது திருஞான சம்பந்தருக்கு திருமணம் ஆகிறது. திருமணத்திற்கு அவங்களுடைய தாயார் தந்தையார் சேர்ந்து பேசி ஒரு ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்து வைத்து அவருடைய திரும திருமணத்தப்போ யாழ்ப்பாணர் ஞானசம்பந்தர் நடுவுல நிறைய பக்கம் போயிருக்கார். இங்க சங்கமேஸ்வரர் கோவிலுக்கு வந்திருக்கார் நிறைய. அத ஞானசம்பந்தர் சங்கமேஸ்வரர் கோவில ரொம்ப நல்லா பெருமையா பாடியிருக்கார். பத்து பாடல்கள் பாடியிருக்கார் சங்கமேஸ்வரரை பத்தி. அந்த மாதிரி thirugnanasambandar வந்து நிறைய இடங்களுக்கு ஸ்தல யாத்திரை போயிட்டு இறுதியாக மறுபடியும் சட்டைநாதரையே வந்து பார்த்து இடையில நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. திருமங்கை ஆழ்வார், ஒரு வைஷ்ணவ ஆழ்வாருக்கும் ஞான சம்பந்தருக்கும் ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அதுக்கப்புறமா அவருடைய திருமணம் முடிந்த பிறகு அவர் திரு திருமணம் நடந்த அந்த மண்டபத்திலேயே ஒரு வாசல் திறக்கப்படுகிறது. அங்கே திருமணத்தில் இருந்த அனைவரும், அங்கே கலந்து கொண்ட அனைவரும் அந்த வாசல் வழியே சிவலோகம் அடைந்தார்கள். அதாவது இத்தகைய அற்புதமான ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஞான சம்பந்தரனுடைய பெருமைகள். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா மதுரைக்கு அவர் ஏன் போனார் அப்படின்னா, அவருக்கு இதுக்கு முன்னாடியே தெரியும் மதுரையில எவ்வளவு சிவபெருமான் திருவிளையாடல் பண்ணியிருக்காருன்னு. அதாவது பாத்தீங்கன்னா சிவபெருமான் பண்ணாத லீலைகள் மதுரையில கிடையவே கிடையாது. பிறக்க முக்தி திருவாரூர், இறக்க முக்தி காசி, நினைக்க முக்தி திருவண்ணாமலை, வசிக்க முக்தி காஞ்சிபுரம். மதுரை என்கின்ற பெயரை கேட்டாலே முக்தி வந்து சேரும். அத்தனை அற்புதமான ஸ்தலம் மதுரை. அதாவது அத்தகைய இந்த அற்புதமான ஸ்தலத்தை இன்றைக்கு வந்து நம்ம வந்து தெரிஞ்சிருக்கோம். இறைவன் நமக்கு வந்து எல்லா விதமான அருளையும் புரிவார் அப்படின்னு சொல்லி இந்த ஆறு க அதாவது ஞானசம்பந்தரனுடைய பெருமைகளை வந்து நம்ம இன்னைக்கு பார்த்திருக்கோம். அதுல வந்து இது இதை இதை கேட்பவர்களுக்கு என்ன புண்ணியம் அப்படின்னா, இந்த இந்த வரலாற்றை யாரெல்லாம் கேட்கிறார்களோ, சிவலீலார்ணவத்தை யாரெல்லாம் படிக்கிறார்களோ, சிவ திருவிளையாடல்கள் எல்லாம் யாரால் யாரால் காதால் கேட்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமோ அவங்கள் அத்தனை பேருமே சிவபெருமான் நித்தியமாக வாசம் செய்த கைலாய மலையில் சென்று சிவபெருமானை பார்த்தால் என்ன புண்ணியம் வருமோ அது இந்த கதைகளை எல்லாம் கேட்டாலே அவங்களுக்கு கிடைக்கிறது. வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இதுவரை கேட்டு மகிழ்ந்த அனைவர் பொன்னார் திருவடிகளையும் வணங்கிக் கொண்டு இந்த அளவினை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஆறு கடந்தோள் வாழ்க, அறிமுகம் வாழ்க, வெக்கை தனிவேல் வாழ்க, மாறில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம்.